கர்மா🙏 vs கலோரிஸ். Actually அந்த காலத்தில் வந்து நம்ம பாட்டிங்கெல்லாம் நல்லா வல்லு வதக்குன்னு சாப்பிட்றா, நம்ம வயிற்றுக்கு சாப்பிடணும்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த வடையில ஐநூறு கலோரிஸ் இருக்கு, இந்த போண்டால முந்நூறு கலோரிஸ் இருக்கு, இந்த சோத்துல இவ்வளோ கலோரிஸ் இருக்கு அப்படின்றாங்க. உங்களுக்கெல்லாம் கொக்கு சுட்ட கதை தெரியுமா? எஸ், டே ஃபோர். எஸ் மக்களே, ஆக்சுவலி இந்த காலகட்டத்தில் கலோரிஸ் கலோரிஸ்ன்றோம். பட் அந்த காலகட்டத்தில் நம்ம தாத்தாக்கள் பாட்டிகள்லாம் நல்லா வல்லு வதக்குன்னு சாப்பிட்டு வளர்ந்தவங்க தான். ஏன் கலோரிஸ், எதனால கலோரிஸ்? ரொம்ப ஃபிட்டாக இருக்கணும் லைஃப்பில் வந்து ரொம்ப ஹெல்த்தி கான்சியஸாக இருக்கணும் அப்படின்றவங்க வந்து அந்த கலோரிஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றாங்க. பட் நானும் அப்போலாம் ஃபாலோ பண்ணதே கிடையாது. என்னால் நிறைய பேர் கேட்ட கேள்வி என்னன்னா, ஏன்னா என்னன்னா இவ்வளோ தின்றீங்க ஆனால் வெயிட்டே போட மாட்டேங்கிறீங்களான்னு. அதான் நான் ஆல்ரெடி பேச மென்டல் ஹெல்த் அப்படின்னு. ஏன்னா நம்ம வயிற்றுக்குள்ளே ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்னு ஒன்று இருக்கு தெரியுமா, அதுதான் நம்ம உணவை செரிக்கிறதுக்கு உதவுது. அதைத்தான் நம்ம பாட்டிங்கெல்லாம் அவன் வயிற்றுக்கு அவன் அவன் சாப்பிடுங்கடா அப்படின்றது. ஏன்னா செரிமானம் அப்படின்ற ஒன்று இருக்குல்ல, அதுதான் ரொம்பவே முக்கியமான ஒரு பார்ட். நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடை நல்லா வாயில மென்று துகள்களாக்கி ரொம்ப தூசியாக்கி முழுங்குனீங்க அப்படின்னா உள்ள போகும் செரிமானம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ செரிமானம் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு அப்படின்னா இன்சுலின் சுரக்கிறதா இருக்கட்டும், மற்ற பார்ட்ஸ் ஒர்க் பண்ணுறதா இருக்கட்டும், மற்ற பார்ட்ஸுக்கு புரதங்கள் குளுக்கோஸ் போகிறதா இருக்கட்டும், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பட் நம்ம என்ன பண்ணுறோம், ஃபாஸ்ட் ஃபுட் ஃபாஸ்ட் ஃபுட் ஃபாஸ்ட்டாக போகிறோம், லவக்கு லவக்கு முழுங்குறோம். உள்ளே போகும்போது செரிமானம் இன்னமாகும், ஸ்லோ ஆகும். அவங்க அந்த கொக்கு சுட்ட கதை என்னன்னு சொல்கிறேன்னே, அதாவது ஒரு அப்பா அம்மா நாலு குழந்தைங்க. ஸோ அவங்க வந்து காட்டில் வாழ்கிறாங்க. ஸோ அப்பாவும் அம்மாவும் வேட்டையாட போவாங்க. போகும்போதெல்லாம் அவங்களுக்கு ஆறு கொக்கு கிடைக்கும். ஸோ டெய்லி ஆறு பேருமே ஆறு கொக்கு, ஆளுக்கு ஒரு கொக்கு வந்து சாப்பிடுவாங்களாம். ஒரு நாள் வந்து அம்மாவுக்கு ஆசை வருது, நாம் ஏன் இந்த ஆறு கொக்குல ரெண்டு கொக்கு எக்ஸ்ட்ரா சாப்பிடக்கூடாது, ஆளுக்கு ஒன்றா ரெண்டு ரெண்டாக சாப்பிடக்கூடாது அப்படின்னு தோணுது. ஸோ அவங்க என்ன பிளான் பண்ணுறாங்க, ரெண்டு குழந்தைய வந்து காட்டில் தொலைச்சிட்டு வந்துடுறாங்க. அப்படி தொலைச்சிட்டு வந்த அன்னைக்கு அவங்களுக்கு எந்த கொக்குமே கிடைக்கல. ஆனால் மறு மறுநாள் போகிறாங்க, பசியோடு போகிறாங்க, அவங்க நாலு கொக்கு கிடைக்குது. ஸோ அந்த நாலு கொக்கையும் நாலு பேரும் ஆளுக்கு ஒன்றா சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் யோசிக்கிறாங்க, ஓகே இந்த ரெண்டு குழந்தையும் தொலைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு நாலு கொக்கு கிடைக்கும்ல அப்படின்ட்டு அந்த ரெண்டு குழந்தையும் தொலை தொலைச்சிடுறாங்க. அன்னைக்கும் அவங்களுக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. அடுத்த நாள் போகிறாங்க, அவங்களுக்கு ரெண்டே ரெண்டு கொக்கு தான் கிடைக்குது. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போதான் அவங்களுக்கு ஒரு புத்தி வருது, ஓகே கடவுள் இதைத்தான் நம்ம சொல்ல வராரு, நாம தப்பு பண்றோம், நாம நமக்கு வேணான்னு விட்டு கொடுத்துருந்தோம் அப்படின்னா ஒருவேளை நம்ம பிள்ளைங்க அறவே நிமினதுக்கப்புறம் என்னம்மா குடி மிச்சத்தை நீ சாப்பிடுன்னு சொல்லி கொடுத்துருக்கோம்ல, நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்ட்டு மறுபடியும் தேடி பிடிச்சி போய் அந்த நாலு குழந்தைங்களையும் கண்டுபிடிச்சி கூட்டி வராங்களாம். கூட்டி வந்ததுக்கப்புறம் வந்த அன்னைக்கே அவங்களுக்கு ஆறு கொக்கு கிடைக்குதான் சாப்பிட்றதுக்கு.
ஆறு பேரும் நல்லா நிம்மதியாக சாப்பிட்டு அதுக்கு அடுத்த நாள்லேருந்து அவங்க குழந்தைங்கள, அவங்க சின்ன பிள்ளைங்க தானே, வயிறு கம்மி தானே, அவ்வளோ நல்லா சாப்பிட்ட குழந்தைங்க கிட்டத்தட்ட பாதி பாதி சாப்பிட்டு அம்மா எனக்கு வயிறு நம்பிருச்சுமா போதும், வயிறு நம்பிருச்சுமா போதும்னு கொடுக்கும்போது அவங்களுக்கு அவங்க நினச்ச அந்த ஒரு கொக்குக்கு பதிலாக ஒன்றரை கொக்கு ரெண்டு கொக்குன்ற கணக்கில் அவங்க அதிகமாக சாப்பிட்டாங்க ஆசைப்பட்ட மாதிரி. வாழ்க்கை இதுதாங்க. கர்மா விஸ் கலோரிஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ புரியலை அப்படின்னா கமெண்ட்ல கேளுங்க. அடுத்த வீடியோவில் பார்த்துக்கலாம். நன்றி, பாய்.
हुकुम, टाइगर का हुकुम।